நாடு போனா என்ன, வேற்று கிரகம் போனா என்ன,
பாம்பு உயிர் பாம்பு உயிர் வா ஆடிய பாலனே.
மெல்ல மெல்ல நடமே முடியும், முன்னால் முடியும், முன்னால் முடியும் தோழடா. சக்கரை பாண்டியன் ஒரு பூச்சி என்று இருந்ததானே, அது அந்த வந்து
முதலாவது கல்லு பின்னால தண்ணி போத்தல் கிடக்கு.
எங்களோட பனிப்புல சகோதரங்கள் எல்லாம் வந்திருக்குது. என்ன எங்களுக்கு வீடு வந்து வவுனியால உதவி இருக்கு. வணக்கம் மக்களே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்க வேணுமென்று இறைவனை நான் பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாங்குளத்திலிருந்து நாங்கள் வவுனியா போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றையான் பயணம் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை மட்டும் நான் நினைச்சு வச்சிருக்கேன். ரூம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு தான் எங்களோட பயணம் போய் கொண்டிருக்குது. வவுனியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இருக்குது. அதாவது மரம் நாட்டவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் சைக்கிள் பயணம் போய்க்கல, வவுனியால நான் மரம் நாட்டையில, ஆகையால் மரம் நாட்டணும். அங்கே மரத்தை நாட்டி போட்டு நாங்கள் அப்படியே பயணத்தை தொடர போகிறோம். அது எங்கே நாங்கள் வேந்து வேந்து உங்களுக்கு அப்டேட் தரோம். புதுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஒரு நண்பன் ஆரஞ்சு கலர் டீஷர்ட்டோட இணைஞ்சிருக்கிறார். அதில் சோர்ஸுக்கு தான் காசு கொடுக்கணும். மற்றது அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் எங்கள் அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால்
உங்களுடைய பயணம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ம் நன்றி அண்ணா. அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வீடு வந்து வவுனியாவில் உதவி இருக்குது. அதாவது நாங்கள் அதில் ரூம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கல, அண்ணாண்ட வீட்டில் நாங்கள் இருந்தாங்க. நன்றி அண்ணா, சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி. சந்தோஷம்.
அப்படியே நாங்கள் புறப்பட போகிறோம். யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு இதில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து இந்த பயணத்தை நான் அப்படி மேற்கொள்றதுக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். அப்படியே வாங்க நாங்கள் போவோம். ஹேண்ட் சாக்ஸும் மறந்துட்டு வந்துட்டேன். நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹேண்ட் சாக்ஸ் எடுக்க போயிட்டான். ஓகே நண்பன், உனக்கு
நேற்று நாற்பத்தி ரெண்டு.
ம்
அது ஒரு உலக அதிசயம் எனக்கு.
அஞ்சு பத்துக்கு ஆரம்பிச்சு நாங்கள் இந்த நடப்பயணம் அதே ஸ்பீடில் நிற்காம போய் கொண்டிருக்கிறோம். என்ன முடிஞ்ச வரைக்கும். நேற்று மாங்குளத்தில் வந்து பஸ்ஸில் இறங்கினான், சும்மா கனடாக்காரன் மாதிரி இறங்கினான். நண்பன் என்ன மாதிரி இருபத்தஞ்சி மாவட்டம் முடிக்கிறோம். நீயும் மட்டும் அப்பா இப்போ அதாவது நீ மாங்குளத்துலேருந்து வந்து சேர்ந்தாலும் நீயும் இருபத்தஞ்சி மாவட்டம் முடிச்ச மாதிரி தான்.
ஆ நானும் இருபத்தஞ்சு முடிச்சு தான் போயிட்டா போகிறது.
அதாவது இப்போ நீ யாழ்ப்பாணத்தில் துவங்காட்டியும் முடிக்க போகிறது யாழ்ப்பாணம் தானே. உழைக்கிறதுக்கு முதல் நாள் சோலாவை தான் போக இருந்தது. இப்போ வந்து சின்ன நண்பன் கேட்டான், வாங்க என்ன போக மாட்டேன்னு சொல்லி ஆ போக மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு நல்ல சந்தோஷம் அப்படி கேட்கல. பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்தன் வந்த அப்புறம் மற்ற நண்பன் ஜாயின்ட் ஆனான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலிய சிநேகிதம் இருக்குது. பாலிய சிநேகிதம் மாங்குளத்துலேருந்து ஜாயின்ட் ஆச்சுது. அதாவது பனிப்புலத்துலேருந்து தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட பனிப்புல சகோதரங்கள் எல்லாம் வந்திருக்குது. என்ன பனிப்புலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பிறந்த கிராமம்.
நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் மங்காளம் பிறந்தோம்.
நாலு பேரும் அங்கே தான் பிறந்த நாங்கள் பனிப்புலத்தில்.
நாலு பேர் மங்காளம் பிறந்தோம்.
நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட லொரிகள் வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்குதுன்னு.
தமிழ்ல இருந்து மார்க்கெட்டுக்கு சாமான்
ஆ சம்புல இருந்து மார்க்கெட் ஜாமான் கொண்டு போய் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கஷ்டப்பட்டு ஏறி வந்து நாங்கள் இஞ்சாலங்களை நிற்க விடுறது இல்லை, இங்கே இழுத்தோண்டு போகிறோம். அதில் இங்கே ஒரு கடை கொண்டு வர இல்லை இதை டீயை குடிச்சிட்டு வழிக்கிடுவோம்னு சொன்னால் அங்கே கர்ண தூரம் அவங்க இடைவெளி விட்டாங்க. என்ன தெரிஞ்ச ஒரு முந்நூறு மீட்டர் கூட என்ன முந்நூறு மீட்டர் கிட்ட.
முந்நூறு மீட்டர் சரியா முந்நூறு மீட்டர் வேறு. இன்னும் கொஞ்சம் இன்னும்
ஆகையால் அவங்கள எங்களை புஷ் பண்ணி கூட்டி கொண்டு போகணும். அடுத்த கட்டமே டீ கடையில் கண்டுட்டு என்ன
என்ன இருந்தாலும் ஒற்றுமையாக செயற்படணும். ஒற்றுமை தான் பலம்.
ஒற்றுமை வெலம்
அடம்பன் கொடியின் திரண்டால் தான் முடுக்கு. ஹலோ ப்ரோ, ஓகே மச்சான், இதில் ஒரு பாலம் கிடக்கு.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
அந்த பாலத்தில் தண்ணி போத்தல் வச்சுட்டு போகிறேன், எடுத்து குடிச்சோண்டு வாரியே.
ஓ, இந்த பாலத்தை இந்த பாலத்தில் முதலாவது கல் பின்னால் தண்ணி போத்தல் கிடக்கு, அதை எடுத்து குடிச்சோண்டு வா. கமான் கமான்
ஒரு நான் குடிச்சிட்டு வரேன் போகிறோம். வீட்டில் இதில் அவங்க நிற்கிறாங்க. இதில் அவங்களுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ண போகிறோம். இதில் ஒரு பிளேன் டீ ஒன்று அடிச்சுட்டு நாங்கள் வழிக்கிட போகிறோம். பிளேன் டீ இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ராவாக நடக்கணும்னு நாங்கள் நினச்சினாங்க. ஜஃப்னா கேட்வே டீ பிளேன் டீ எழுதுக்கா. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு மூன்று மணி நேரம் தான் நித்திரை. குப்பியாக குடிப்போம். என்னென்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி இரவுக்கு நித்திரை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூன்றோ நாலு மணி நேரமும் இல்லை. இண்டை வடிவாக போய் நித்திரை உள்ளவனும். ஏன்னா அந்த சக்கரை பாண்டி என்ற ஒரு பூச்சி என்று இருந்ததாலே அது அந்த வந்து இரவு உள்ள கடி சொறி சொரிஞ்சு தான் இருந்தது. கஷ்டமாக தான் இருந்தது. ரெண்டாலும் சமாளிச்சாச்சு. சகோதரங்கள் வந்துட்டோம். என்ன வேறு ஓகே, அஞ்சு கிலோமீட்டர் நடந்துட்டா வேணாமடா பிஸ்கட்டு. நல்ல பெரிய வாய்ப்பான இருக்குன்றா. நல்ல சுட சுட இப்போ விடிய வேலை ஓட்டது. ம்
சுடுது பாய்.
நாங்கள் இப்போ அப்படியே ஜாஃப்னா கேட்வேயில் சாப்பிடணும். ரெண்டு வாய்ப்பான் சாப்பிட்னாங்க, மற்ற ரெண்டும் மிச்சம். எவ்வளோ வந்தது மச்சான்? ஏன்டா கணக்கு கடத்தில் நான் எல்லாரும் சொல்ல வேணும்.
இப்போ நாங்கள் இன்றைக்கு காலம சாப்பாடு ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்.
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு டீ குடிச்சு நாங்கள். நாலு டீயா?
நாலு டீ, ரெண்டு வாய்ப்பான ஒரு சின்ன சோடா.
அஞ்சு டீ ரெண்டு டீ குடிச்சவன்.
ஆ
நம்ம நான் என்ன செய்தேன், வந்து நானும் போனும் வந்தாங்க.
நீ கபிலாசம்.
நீங்க நீங்க அங்கே இல்லை என்ன நீங்க?
ஓ
அப்ப என்ன பின்னால கபிலாஸ் கொஞ்சம் தள்ளி தாண்டினோம். அப்ப நான் ஜோதிச்சு வபுனியா பஸ் எடுப்போமோ இல்ல யாழ்ப்பாணம் பஸ் எடுப்போமோட்டு.
வீடியோ பண்ணிக்கிறேன் தெரியுமா?
சரி அசால்
எம்புட்டான் கபிலாஸ்.
கபிலாஸ் சாப்பிட
அங்க அவன் நடமே பாட்டா எப்படி போறான்டா
அந்த இது இது இப்ப நடந்து காட்டுற பாரு.
இப்போ சாப்பிட்டுட்டு தான் முன்னு நடக்கணும்னு போறான்.
பாருங்க.
கபிலாஸ் எப்படி
இப்படிதான் கால் நிக்குது, இப்படி இப்படிதான் நிக்குது.
அப்படிதான் எங்களுக்கு அப்படியே வித்தியாசம் தெரியுது நடந்து போறது. மூன்று நாள் ஆரம்பி. ஆ
சந்தியில மாங்குளத்திலிருந்து களைச்சி பிடிச்சி ஓடி வரேன்.
மாங்குளத்தில் வந்தீங்களா?
அதான் மேல இல்ல மாங்குளம் பாருங்க பார்த்தோம் காணல.
ஆ
அந்த சிக்கன்.
நடையில வலிக்கிட்டாச்சு. வாழ்த்துக்கள். யூடியூப் பார்க்குறோம் நாங்க.
சரி சரி, சந்தோஷம்.
ஓகே, நாங்கள் போகிறோம், போகிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஓகே, பாய் பாய்.
சரி, வரோம்.
எப்படி இருக்கு? பாட்டே பாடுறேன்டா ஹரியாண்டு
பாட்டு மியூசிக்ல
பாட்டு வண்ணாரப்பேட்டையில
மியூசிக்கில் நிற்குது. நானே நான் இல்லை கனகராயன் குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விகாரை ஒன்று இருக்குது. அந்த விகாரையை நாங்கள் அப்படியே பார்த்து உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். போகிற பாதையில் என்னால் பார்க்கக்கூடிய எல்லா மத சம்மந்தப்பட்ட தலங்களும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, அதில் புத்தர் இருக்கிறார். புத்தரை கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வழிக்கிட போகிறோம். இதில் பாருங்க, ஒருத்தன் போய் கொண்டிருக்கா. வணங்கியோ
இந்த கபிலாஸ் மாதிரி இல்ல.
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை தோல்விகளை அதுக்கப்புறம் என்னடா
முந்தி செல்லடா துணை காயங்களை
ஜெயித்திடவே போராடுடா. முடியும், முன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழடா.
போகுறா கைகால வந்து ஒரு பாட்டை ஒரு போட்டு
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, வழிவேசம் மட்டும் இந்த
Come on, come on, come on,
ஆமாம்.
வர்க்கத்திலும் முடியாது.
Kabilash, you can do it, man.
Subramaniya Prabha.
Subramaniya Prabha Kanagarayan குளம் தானே இது இல்லை என்ன?
ஆமாம்.
மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும். இதில் பாருங்க, இந்த குளம் தான் கனகராயன் குளம். மச்சான் கனகராயன் குளத்தை எட்டி காட்டி போட்டு போவோம்பா. டோய் சரி நீ போ, நான் பாரு டக்குன்னு காட்டி போட்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் யூடியூப் ஆரம்பித்த காலத்தில் அந்த டைமில் காட்டின குளம் தான் இந்த குளம். அதாவது இந்த வவுனியா பக்கம் போய்க்கல நான் இந்த குளத்தை காட்டிட்டு நின்று நிதானமாக தான் போயிருப்பேன். பாருங்கோ கனகராயன் குளம் எப்படி இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. இறங்கி போதான் ஆசையாக இருக்குது. ஆனால் நாங்கள் டைம் போயிடுமா, நாங்கள் நோமலாக காட்டிட்டு அப்படியே புறப்படுவோமோ தம்பி புறப்படுவோமோ.
எப்படி ப்ரோ?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
என்ன மாதிரி எப்படி சுகம்?
நான் நிஷாந்த் டிராவல்ஸ். நல்ல ஷோ.
ஆ
நிஷாந்த் ஷோ டிராவல்ஸ்
ஆ
கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொடு, தண்ணியெல்லாம் அளவா இருக்கு.
வட்டக்கச்சியில் இருக்கிறோம்.
வட்டக்கச்சி
ஆ ஒரு அளவு குடி.
எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
போகுது, ஹாப்பியாக போகுது.
வாழ்த்துக்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓ இருக்கா இருக்கா.
அவனவன் கூட்டத்திலே வந்து போயிரு.
நான் பார்த்துட்டு வந்து நான் இதில் இரவு ரூம் இல்லைன்னு போட்டீங்க.
ஆ
நான் இதில் இங்கே வர சொல்ல தான் பார்த்தது.
ஆ மாங்குளத்தை நின்றுட்டோம்.
மாங்குளத்தில் அப்புறம் என்னீங்களா கிட்ட ஆடல இங்கே ஸ்டே இதில் இருந்தேன்டா. ஆனால் ரெஸ்டாரண்ட் அதில் இருந்தால் அப்புறம் செட்டிக்கிட்ட இருந்தது.
ஆ ஆ நான் அந்த வீடியோ எடிட் பண்ணுறதுல நின்றுட்டேன். நான் வீடியோ போடணும் தானே.
ஆடாத
என்ன டைம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்புறம் வீடியோ எடிட் பண்ண படமே ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆடாத.
இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகராயன் குளம் அந்த கடைகள் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம். வேறங்க ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையம் கனகராயன் குளம். கனகராயன் குளத்தில் இருக்கிற ஒரு சுகாதார பராமரிப்பு நிலையம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஐயா சூப்பர் சூப்பர் அந்த மாதிரி ஆள் சும்மா சின்ன சுருட்டும் பார்த்துக்கொண்டு போகிறார். சட்டப்படி இருக்காள பார்க்க.
எங்கே வரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மூணு நாலு பேர் வலிக்கிறாங்க.
எங்கே வர?
யாழ்ப்பாணம் பண்டத்துறை.
பண்ணத்தரிப்பு.
ஆ
நாலு பேரும் பண்ணத்தரிப்பு.
ம்
ஓ ஒரே இடம்.
அப்பானே பண்ணத்தரிப்பு.
பயங்கர
ஓ பயங்கர பிஸி டிவிஷன் பிஸி.
ஓகே.
ஓ பயங்கர அவள் வாட்டி.
All island.
ஓ ஓ அப்பானே இது கத்துனா அவனு பண்டத்தரிப்பு.
ஓ
හේතු හේතු
என்ன காரணம்?
தம்பி சைடில் வா.
என்ன மத நல்லிணக்கம், என்ன மத நல்லிணக்கம்?
ஆ
எல்லோரும் போயிட்டு
ஓ
ஆ
நாலு பேர்.
இல்லை
හේතු යන්න හේතු ඇයි?
මේකට නිකන් අර ඔක්කොම එකට ඉන්න ඕන කියලා වටේ ලංකාවේ වටේ ඔක්කොම එකට ඉන්න ඕන කියලා.
ඔක්කොම
இன்றைக்கு எத்தனை kilometre?
I think forty five kilometre
Forty five one day.
one day.
ம்
Forty five kilometre நடந்து போயிட்டு
Vavuniya stop it Vavuniya Mankulam start பண்ணாங்க இன்றைய மார்னிங்.
போயினியா? ஆ மாங்குளம். ஆ
இப்போ வவுனியாவில் stop
அம்மா தான்
சாப்பாடு
forty six kilometres Mankulam to Vavuniya.
சாப்பாடு.
கடைக்கு
என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள்
இவர் யூடியூபர்
ஆ ஆ சரி.
கபிலாஸ்.
கபில்.
ஆமாம்
ஆ வவுனியா விருத்தம் எங்கே போய்?
நாங்கள் அனுராதபுரம் குருநாகல்
பவனியா அனுராதபுரம், அனுராதபுரத்தில் இந்த குருநாகல், சி ஆ புத்தளம் குருநாகல்
இல்லை புத்தளம் குருநாகல், குருநாகல் டு மாத்தளை
பக்கம் போயிட்டோம்.
போவோம்.
நூறுலியா
ஆ
நூறுலியா எல்லாம் முடிச்சுக்கொண்டு
நூறுலியா பண்டாபத்து எனவளோ வாய்க்கு கமெண்ட் கீழே இன்றைக்கு
அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் பெஸ்ட்டு. முதல் நாள் அறுபத்தி மூன்று கிலோமீட்டர்.
අරවති
කීයද?
පළවෙනි දවසේ හැට තුනයි කිලෝමීටර් කියලා තියෙනවා. ඇයිද?
இப்போ நாற்பது இப்போ.
ஃபர்ஸ்ட் டே.
ඊයේ හතළිහයිලු අද පටන් ගත්තා යාළුවා. හරි.
ஓகே, நன்றி, போயிட்டு வரோம். என்ன யாழ்ப்பாணம் தான்.
நான் யாழ்ப்பாணம்.
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நப்ப நல்லவா பொன் தாயும் அல்லவா. பாட்டு தெரியாது.
பொன்னம்பலத்தவா
ஆய ஆயம் நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா.
ஆடிய பாலனே பாம்பு உயிர் பாம்பு உயிர் வா
போகிற வழியில ஒரு சின்ன காடு மாதிரி இருந்தால் இல்லை கொய்யா காடாக்கு சாப்பிட்டு பதினஞ்சு எனக்கு முடிங்கிதா. ஆடா நல்லா இருக்கு கொய்யாக்கா.
உள்ளு கொட்டி
தா சின்ன குட்டி குட்டி கொய்யாக்கா நல்லா இருக்குண்ணா.
இல்ல காலான
போகிற வாயில இந்த கொய்யாக்கா
வாங்க வா வயா அப்படின்னு காணும் போ.
ஒன்று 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 ஒன்று
இந்தா வா.
குட்டியாக இருந்தாலும் சட்டப்படி இருக்கு.
பதிவு சிறுது இருந்தாலும் கேரம் பெருசு இல்லை. அதுதான் இந்த கொய்யா கேட்கான விளக்கம்.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த அமிர்தம் வருது. அந்த அமிர்தத்தில் ஏற்றி விட்டாங்களே என்ன, அதுங்க பல அமிர்தம்.
எதுடா அடே ஓ அதில்
இப்போ இந்த அமிர்தத்தில் ஆளை ஏற்றி விட வரையில நாங்கள் ஏதாவது சிம்பிளாக ஏதாவது குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி வந்து நிற்கிறோம்.
அப்படித்தான் நான்
சொன்னால் நிற்க நேரம் இல்லையா அவனுக்கு, அதாவது நிற்க நேரம் இல்லாத அதான் சாப்பாடை வடையை வாங்கி கொண்டு சாப்பிட்டு கொண்டே போகிறோம் நாங்கள். போகிறவா. வணக்கம் சகோதரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
ஆ வணக்கம்.
சன்ஸ்கிரீமா?
இந்த பாவிங்க.
நன்றி அண்ணா, சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த இடத்துல இதில் அண்ணன் ரெண்டு பேர் எங்களுக்கு சன்கிரீம் டென்ட் தந்தவ. சன் என்னடா அப்படித்தானே, அதை நாங்கள் பூச போகிறோம்.
ஓ சங்கி
பூசி வெள்ளை ஆக போகிறோம். அப்படி இல்லை, அதாவது கருப்பாகாமல் இருக்கிறதுக்கா.
அது வந்து போயினும்
வா என்ன
ஓப்பன் பண்ண
இப்படி ஓப்பன் இப்படி பண்ணுறது.
அதுக்கு தான் Tamil bros வில்லேஜில் ஒரு விஞ்ஞானியை கொண்டு வரணும்.
ஓ முன்ன மாதிரி விஞ்ஞானி டாக்டர் டாக்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கு புள்ள என்னோட பேர பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார்.
என்ன
அப்பா
வெள்ளை ஆகட்டே
ஓ ஆளும் புள்ளி அப்படி
என்ன கிடக்கு?
கூடி
இது எப்படியா விட்டுருக்கோம்? என்ன வரையும் இது வந்து ஏற்கனவே ஒன்று இருக்கு.
என்ன மாதிரி உங்களோட ஃபேஸ்புக் இது பார்த்தனா?
நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம். நன்றி அண்ணா. எல்லாரும் தான் வராங்க. பாருங்க, அருள்மிகு சிறு நாகதம்பிரான் ஆலய நுழைவாயில். இதுக்காக நாங்கள் நாகதம்பிரான் ஆலயத்துக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் களைச்சி போய் ஒரு மரத்தலையில் இருக்கிறோம். நாங்கள் முக்கியமாக களைக்கிறோம், நாங்கள் நடந்தோடு தான் இருக்கிறோம். இங்கே வேற ஒரு ஜீவன் ஒன்று இருக்குது. ஜீவன் சொல்லுங்க, ஜீவன் என்ன இது
சூப்பராக இருக்குது. உடம்பு உடம்புல முழு
சூப்பரியா இருக்கா? இவர்
சொல்லு சொல்ல
பார்ட்ஸும்
தான் இருக்க சொல்லி.
சொல்லு வெக்கப்படா சொல்லு.
வேலை செய்யுது. அதால் இன்ஜின் ஹீட் ஆகி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் எடுக்கிறோம். அடுத்த ஓமந்தியை தாக்குறோம், அதுக்கங்கால பவனியாக தாக்குறோம்.
வீடியோ சொல்றார் பஸ் கேட்டவர்
நடுவுக்கு ஒரு புளியங்குளம் கிடக்கு.
புளியங்குளம் இருக்கு.
என்ன
உடம்பு சரியான ஹீட்டாக இருக்கிறதா முதலாவது பிரச்சனை. சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு
ஓம் ஓம் தம்பி யாழ்ப்பாணம்.
ஓ
பெட்டியில போகும் பழைக்கும் வாழ்க்கை.
நாடு போனா என்ன, வேற்று கிரகம் போனா என்ன. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புட்டு பாட்டை கேட்டுக்கொண்டு அஞ்சு நிமிஷம் இருப்போம்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருந்துட்டோம். அப்படியே நாங்கள் இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது நடந்துட்டு தான் இன்றைக்கி அப்புறம், அதாவது புளியங்குளம் ஜங்ஷனு போயிட்டு தான் நாங்கள் நிற்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போலீஸ் அண்ணா அழைச்சிட்டு போனவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸராக அழைச்சிட்டு போனவர். ஆனால் எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனைடா சொல்லுடா, பிரச்சனை சொல்லுடா, பக்கப்படாம.
பிரச்சனை என்ன, கால் கொஞ்சம் நோ.
நடவையில் நட நடையில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு பிரச்சனை ஆளுண்ட. காலை ஆட்டி அடி வைக்கிற.